நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் அருமை தோழர் முத்தரசன் அவர்கள் உடனடியாக என்னை அவர் உடனடியாக அறிக்கை வெளியிட்டது மட்டுமல்ல, மறுநாள் காலையிலேயே தொடர்பு கொண்டு இதை அவ்வளவு லேசாக நாம் விட்டுவிட முடியாது, அது எங்கோ ஒரு தாடி கொம்பில் நடந்ததாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது, ஆகவே இடதுசாரிகள் மீது நடந்திருக்கிற அந்த தாக்குதலை நாம் அனைவரும் சேர்ந்து கண்டிக்கக்கூடிய வகையில் ஒரு உடனடியாக ஒரு இயக்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று தோழர் முத்தரசன் அவர்கள் தான் என்னிடத்திலே பேசினார். பிறகுதான் தோழர் பால ஆசை தம்பி தோழர் அவர்களையும் நம்முடைய கட்சியினுடைய தலைவர்களையும் கலந்து கொண்டுதான் இருபத்தி எட்டாம் தேதி இந்த கண்டன பொதுக்கூட்டத்தை இங்கே நடத்துவது என்று நாம் தீர்மானித்தோம். இந்திய அரசியல் சாசனம் இந்திய நாட்டு மக்களுக்கு சில அடிப்படையான உரிமைகளை வழங்கி இருக்கிறது. கருத்துரிமை, எழுத்துரிமை, பேச்சுரிமை, கூட்டம் கூடுகிற உரிமை, போராடுகிற உரிமை, இவற்றையெல்லாம் அடிப்படை உரிமையாக இந்திய மக்களுக்கு இந்திய அரசியல் சாசனம் வழங்கியிருக்கிறது. அதை ஒழுங்கு ஒழுங்குபடுத்துகிற அதிகாரத்தை காவல்துறைக்கு வழங்கியிருக்கிறது. மறுக்கிற அதிகாரத்தை காவல்துறைக்கு வழங்கவில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் பல நேரங்களில் பல போராட்டங்களுக்கு அனுமதி வழங்குவதில்லை என்கிற ஒரு நிலைமை என்பது தொடர்கிறது. அதையெல்லாம் மீறித்தான் நாங்கள் இந்த மாநிலம் முழுவதும் ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை தமிழ்நாடு முழுவதும் பல நூற்றுக்கணக்கான குழுக்களாக பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் கலந்து கொண்டு பல லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில் மத்திய அரசாங்கத்துடைய மக்கள் விரோத கொள்கைகளை கண்டித்தும் தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனை கருதி நிறைவேற்ற வேண்டிய கோரிக்கைகளை வலியுறுத்தியும் இந்த பிரச்சார இயக்கத்திற்கு நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் தான் பதினொன்றாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை இந்த இயக்கம் தமிழ்நாடு முழுவதும் மிகச் சிறப்பாகவும் எழுச்சிகரமாகவும் பெரிய மக்களுடைய பேராதரவோடும் இந்த இயக்கம் என்பது நடந்தது. ஆனால் பிரச்சாரத்துடைய நிறைவு நாளான இருபதாம் தேதி இங்கே தாடிக்கொம்பில் நடைபெற்ற சம்பவங்களை எல்லாம் அருமை தோழர் பிரபாகரன் அவர்கள் இங்கே விரிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே திரும்பவும் நான் அதற்குள்ளே செல்ல விரும்பவில்லை. நான் தமிழ்நாடு காவல்துறையை கேட்க விரும்புவது, முதலில் தாக்கியவர்கள் இந்து முன்னணியை சார்ந்தவர்கள். அவர்கள் தாக்கியதனால்தான் தற்பா தற்காப்புக்காக நாங்கள் திருப்பி தாக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டோம். தாக்குவதும் தற்காத்துக் கொள்வதும் ஒரே சமமான விஷயமா என்பதை தமிழ்நாடு காவல்துறைக்கு நான் கேட்ப கேள்வி எழுப்ப விரும்புகிறேன்.
தாக்கினால், தாக்க வந்தால் தற்காத்துக் கொள்வதற்காக திருப்பி தாக்குவது தவறல்ல என்று இந்திய சட்டமே சொல்லுகிறது. நம்மை ஒருவன் தாக்கல் வருகிற போது நம்மளை தற்காத்துக் கொள்வதற்காக திருப்பி தாக்குவது எப்படி குற்றமாகும்? இங்கே நடந்திருப்பது என்பது எங்களுடைய தோழர்களுடைய அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். அருமை தோழர், எங்களுடைய ஒன்றிய செயலாளர் தோழர் சரத்குமார் அவர்களுடைய கழுத்தை பிடித்து நெரிக்கிறான். எங்களுடைய தோழர்கள் வேடிக்கை பார்க்க முடியுமா? சரத்குமாரை காப்பாற்று காப்பாற்றுவது எவ்வளவு முக்கியமோ அதை போலவே சரத்குமாரை கொலை செய்ய முயற்சிக்கிற எதிரியை திருப்பி தாக்குவதும் எங்களுடைய கடமை இல்லையா? எங்களுடைய தோழர்கள் தாக்கப்படுகிற போது, தாக்குதலுக்கு உள்ளாகிற போது நாங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியுமா? ஆனால் காவல்துறை என்ன செய்திருக்கிறது? தாக்கியவனையும் தற்காப்புக்காக திருப்பி தாக்கியவர்களையும் ஒரே சமமான தட்டில் வைத்து பார்த்து, இந்த பக்கம் ஒரு எட்டு பேர் கைது, அந்த பக்கம் ஒரு எட்டு பேர் கைது, இந்த பக்கம் சில பிரிவுகளில் வழக்கு, அந்த பக்கம் சில பிரிவுகளில் வழக்கு, அவர்களும் சிறையில், இவர்களும் சிறையில். இது என்ன காவல்துறை? இது எந்த அடிப்படையில் இந்த மாதிரியான ஒரு முடிவுக்கு வருகிறீர்கள்? இது இந்த சம்பவத்தில் மட்டுமல்ல, பொதுவாகவே புகார் கொடுத்தால் ஒரு எதிர்ப்புகாரை வாங்கி அவர்கள் இரண்டு தரப்பிலும் வழக்கு போடுவதன் மூலமாக பின்னாடி சமரசம் பேசுவது என்கிற ஒரு வழக்கத்தை தமிழக காவல்துறை வழக்கமாக வைத்திருக்கிறது. நடந்த சம்பவங்கள், அதற்கான சாட்சிகள், அதற்கான ஆதார ஆவணங்கள், அதன் அடிப்படையில் வழக்கை போடுவதற்கு பதிலாக நீ ஒரு புகாரை கொடு, அவங்கள்ட்டையும் ஒரு அவங்களும் ஒரு புகார் கொடுத்திருக்காங்க, அப்பதான் இந்த பிரச்சனையை பின்னாடி முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று காவல்துறையே தானாக கேட்டு புகார் வாங்கி போட்ட வழக்கெல்லாம் தமிழ்நாட்டில் நிறைய இருக்கு. ஆகவே இங்கே நடந்திருப்பது என்பது தற்காப்புக்காக நாங்கள் திருப்பி தாக்கியது உண்மை. இல்லை என்றால் எங்கள் சரத்குமார் இன்றைக்கு இங்கே நின்று கொண்டிருப்பாரா என்பதே எங்களுக்கு தெரியாது. ஒருவேளை வேறு விதமான அசம்பா அசம்பாவிதங்கள் நடந்திருந்தால் அதனுடைய விளைவுகள் எப்படிப்பட்டதாக இருக்கும்? இதை கூட பிரித்து பார்ப்பதற்கு காவல்துறைக்கு திறமை இல்லையா என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். அதற்கு பிறகு நம்முடைய தலைவர்கள் எல்லாம் சொன்னதைப் போல மருத்துவமனையிலே திரும்ப தாக்குகிறார்கள். திட்டமிட்டு நூறு இருநூறு பேரை திரட்டி கொண்டு வந்து மருத்துவமனை முன்பாக அந்த தாக்குதலை தொடுக்கிறார்கள். எப்படி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியும்? அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள், நீங்கள் கையை கட்டிக்கொண்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டு இருக்க வேண்டும் என்று தமிழக காவல்துறை கருதுகிறதா? அப்படி இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? ஏராளமான சேதங்கள் நடந்திருக்கும். எங்களுடைய தோழர்களுக்கு கடுமையான பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கும். ஆகவே அது போன்ற இந்த மாதிரியான வலதுசாரிகளை எதிர்ப்பதற்கு இடதுசாரிகளை விட தகுதி படைத்தவர்கள் வேற யாருமே கிடையாது. ஆகவேதான் நாங்கள் இடதுசாரிகள் பூரா ஒன்றாக சேர்ந்து வலதுசாரிகளை கண்டிப்பது, வலதுசாரிகளை எச்சரிப்பது, வேண்டுமானால் எதிர்கொள்வது என்கிற முறையிலே தான் இந்த கூட்டத்தை இங்கே நாங்கள் இடதுசாரிகள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஆகவே நாங்கள் திருப்பி தாக்கியது தவறல்ல, அது சட்டப்படியானது, எங்களை தற்காத்துக் கொள்வதற்காக நாங்கள் நடத்தியது. ஆகவே இப்படி சமப்படுத்துகிற இந்த போக்கை காவல்துறை மாற்றிக்கொள்ள வேண்டும். எங்களுடைய தோழர்கள் மீது போடப்பட்டிருக்கிற வழக்கினை திரும்ப பெற வேண்டும் என்று இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு அரசாங்கத்தை, தமிழ்நாடு காவல்துறையை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இன்னமும் பல தோழர்கள், பெண் தோழர்கள் மீது, பெண் தோழர்களை கீழே போட்டு மிதி மிதி என்று மிதித்திருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த தோழர்களை எல்லாம் பார்த்தேன். ஒருவருக்கு கை முறிந்திருக்கிறது, இன்னொருவருக்கு கால் முறிந்திருக்கிறது. அவர்கள் பெண்கள் ஆண்கள் என்றெல்லாம் பார்க்கவில்லை. அவர்கள் கம்யூனிஸ்டுகள் யாராக இருந்தாலும் உதைப்பது என்கிற முடிவெடுத்துத்தான் அந்த தாக்குதலை அவர்கள் மருத்துவமனை முன்பாக நடத்தி இருக்கிறார்கள். நாங்கள் எப்படி வேடிக்கை பார்த்துக் கொண்டு என்று பார்த்துக் கொண்டு இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு காவல்துறை விரும்புகிறதா? ஆகவே நாங்கள் திருப்பி தாக்கியது நியாயம். நாங்கள் திருப்பி தாக்காமல் போயிருந்தால் எங்கள் தோழர்கள் பலரை நாங்கள் இழந்திருப்போம். எங்களை எங்களுடைய தோழர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக நாங்கள் எடுத்த நடவடிக்கை அது. இங்கே தோழர்கள்லாம் குறிப்பிட்டதைப் போல காவல்துறையை அனுமதி பெற்று அந்த பிரச்சாரம் நடைபெற்ற போது அங்கே இருந்த காவல்துறையை சார்ந்தவர்கள் தாக்குதல் நடத்தக்கூடிய அந்த கயவர்கள் மீது எந்த விதமான தடுப்பு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை, தடுப்பதற்கு கூட முயற்சிக்கவில்லை. காவல்துறை வேடிக்கை பார்த்தது என்பதுதான் எங்கள் எங்களுடைய தோழர்கள் சொல்லக்கூடிய கருத்து. அப்படி என்றால் காவல்துறைக்கு முன்பே தெரிந்திருந்து அவர்கள் தாக்குவார்கள், நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது, நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்கிற வழிகாட்டல் அந்த காவல்துறை அங்கே இருந்த பணியிலே இருந்த காவல்துறையினருக்கு வழங்கப்பட்டதா? எங்களுடைய பாதுகாப்புக்காக வந்த காவல்துறை எங்களை பாதுகாக்காமல் வேடிக்கை பார்க்கிறது என்று சொன்னால் அப்புறம் எதற்காக நீங்கள் பாதுகாப்புக்காக வர வேண்டும்? ஆகவே இதில் காவல்துறை நடந்து கொண்டிருப்பது கொஞ்சமும் சரியல்ல. தாக்கியது அவனாக இருந்தாலும் நீங்கள் சட்டப்படியாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்ள நடந்து கொண்டீர்களா என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். காவல்துறை நியாயமான முறையில் நடந்து கொள்ளவில்லை, பாதுகாப்பதற்கு நீங்கள் முன்வரவில்லை, குற்றவாளிகளை தாக்க வந்தவர்களை தடுப்பதற்கு நீங்கள் முன்வரவில்லை, நீங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தீர்கள். நீங்கள் எதற்காக பாதுகாப்புக்காக எங்களுக்கு வர வேண்டும்? ஆகவே இதிலே சரியான முறையில் தன்னுடைய பணியை செய்யாத அந்த பணியில் இருந்த காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் தமிழ்நாடு அரசாங்கத்தை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இல்லை என்றால் எப்படி நாங்கள் எந்த விதமான தற்காப்பு நடவடிக்கையும் இல்லாமல் அல்லது இத்தகைய தாக்குதல் நடந்தால் அதை எதிர்கொள்வதற்கான எந்த விதமான முன் தயாரிப்பும் இல்லாமல் யாரை நம்பி நாங்கள் பிரச்சாரத்தை செய்கிறோம்? நாம் காவல்துறை அனுமதி பெற்றிருக்கிறோம், காவல்துறையினர் பாதுகாப்புக்கு வருகிறார்கள் என்கிற அடிப்படையில் தானே இந்த பிரச்சார இயக்கம் நடைபெற்றது. உங்களை மீறி எப்படி இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றது? அது நடந்த பிறகாவது அருமை தோழர் முத்தரசன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல நீங்கள் நியாயமாக நடந்து கொண்டீர்களா?
இத்தகைய எதிரிகளை எப்படி சந்திக்க வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். இந்திய இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய நூற்றா நூறாண்டு கால வரலாற்றில் எத்தனையோ எதிரிகளை சந்தித்திருக்கிறோம், எதிரிகளை திருப்பி தாக்கி இருக்கிறோம், ஓட ஓட விரட்டி இருக்கிறோம். அத்தகைய வரலாறை கொண்டதுதான் இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கம். ஆகவே எதிரிகளை காவல்துறை மூலமாகத்தான் அடக்க வேண்டும் என்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. நாங்கள் ஒன்றும் இயேசுவின் வாரிசுகள் அல்ல. ஒரு கட்டத்தை காட்டி ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறுகணத்தை திருப்பி காட்டுவதற்கு நாங்கள் இயேசுவின் வாரிசுகள் அல்ல, நாங்கள் காரல் மார்க்சின் வாரிசுகள். எதிரி ஒரு கன்னத்தில் அடித்தால் எதிருடைய இரண்டு கன்னத்திலும் மாறி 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 திருப்பி தாக்குகிற தெம்பும் திராணியும் கொண்ட செங்கொடியுடைய புதல்வர்கள் நாங்கள். ஆகவே மற்றவருடைய ஆதரவோடுதான், மற்றவருடைய பாதுகாப்போடுதான் இந்த எதிரிகளை தாக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் முடிவெடுத்து விட்டால் தாக்குவதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது என்பதை நான் இங்கே எச்சரிக்கையாக தெரிவிக்க விரும்புகிறேன். ஆகவே அவர்கள் ஏதோ இது வந்து தாடிக்கொம்பில் நடத்தப்பட்டதல்ல, கருத்துரிமையின் மீதான தாக்குதல். இந்திய அரசியல் சாசனம் இந்திய நாட்டு மக்களுக்கு கருத்துரிமையை அடிப்படை உரிமையாக வழங்கியிருக்கிறது. அந்த கருத்தின் மீது உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் எதிர்ப்பை போட்டு பேசுங்கள், என்ன வேணுமானாலும் பேசுங்கள், அதற்கு உங்களுக்கு முழுமையான உரிமை உண்டு. ஒருவேளை அதற்கு காவல்துறை அனுமதி மறுத்தால் காவல்துறை அனுமதி வழங்க வேண்டும் என்றுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இடதுசாரிகள் கோருவார்களே தவிர அவர்களுக்கு அனுமதி கொடுக்காதே என்று நாங்கள் ஒரு நாளும் சொல்ல மாட்டோம். ஆகவே எந்த ஒரு இயக்கத்தையும் தடை செய்ய வேண்டும் என்று கோருபவர்கள் அல்ல நாங்கள். ஏனென்றால் எங்களுடைய கொள்கையில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. எங்களுடைய கொள்கை தான் இந்த நாட்டு மக்களை பாதுகாக்கிற, இந்த நாட்டு மக்களுக்கு விடுதலை தேடி தருகிற, இந்த நாட்டு மக்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிற மிகச்சிறந்த கொள்கை என்கிற ஆழமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே அந்த உண்மையின் வெளிச்சத்தில் தான் நீங்கள் என்ன வேண்டுமானாலும் பேசுங்கள், அதை எதிர்கொள்வதற்கான தெம்பும் திராணியும் செங்கொடி இயக்கத்திற்கு உண்டு. அதை செய்வதற்கு பதிலாக நீங்கள் நேரடியாக மோதுவது என்று வந்தால் எங்களுக்கு வேற என்ன வழி இருக்கிறது? நீங்கள் மோதுவது என்று வந்ததற்கு பிறகு வேறு என்ன வழி இருக்கிறது? திருப்பி தாக்குவதை தவிர. பாதகம் செய்வதை கண்டால் பயங்கொள்ளல் ஆகாது பாப்பா, மோதி மிதி முகத்தில் உமிழ். மோதி மிதிக்கிறதுனா எப்படி? நேருக்கு நேர் அருகே இருந்தால்தான் மோதி மிதிக்க முடியும்.
விட்டுட்டு நீ
இங்க இருந்து நூறு மீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிறாளையா மோதி மிதிக்க முடியும்? மோதி மிதிக்கிறதுனா நேருக்கு நேர்.
போய் நிப்பாட்டு, நான் வந்து எடுத்துக்கிறேன்.
ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்திலிருந்து மோதி மிதிக்கிறது இல்ல.
சரி, ஆலம்பட்டில் போய்.
இது வந்து விடுதலை போராட்ட காலத்திலேயே மகாகவி பாரதி அவர்கள் பாடிய பாடல், மோதி மிதி முகத்தில் உமிழ்.
முகத்தில் உமிழ்றதுன்னா ஏன்னா ஒரு மூணு அடிக்கு முன்னாடி துப்ப முடியும், ஒரு ரெண்டு அடிக்கு முன்னாடி துப்ப முடியும், ஐம்பது அடிக்கு அந்த பக்கம் இருக்கிற மேல காரி துப்ப முடியுமா?
வந்து கேன்னு எல்லாத்தையும் நான் பால்
ஆகவே நேருக்கு நேராக இதுதான் எங்களுடைய வரலாறு, இதுதான் எங்களுடைய வழிமுறை.
ஏன்னா போகும்போது கூட
ஆகவே எங்களிடம் வாலாட்டாதீர்கள்.
ஆமாம், அந்த கிளவிட்ட போய் கேன்னு கரவை
வாளை ஆட்டினால் ஒட்ட நறுக்குவோம், ஆட்ட முடியாது, ஒட்ட நறுக்குவோம்.
மறந்துடாத. ஆ சரி சரி.
ஆகவே நான் எச்சரிக்கை செய்ய விரும்புகிறேன், இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் முறையாக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்து வழக்கு நடத்தி தண்டனையை பெற்று தருவதற்கான முறையில் காவல்துறை செயல்பட வேண்டும். ஆனால் காவல்துறையிலேயே கூட சில அதிகாரிகள் சிலர் இந்த மாதிரியான வலதுசாரி சித்தாந்தங்களுக்காக சித்தாந்தத்துக்கு சித்தாந்தங்களுக்கு ஆட்பட்டு அவர்களுக்கு ஆதரவான போக்கிலே பலர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக முருக பக்தர்கள் மாநாடை பொறுத்தவரை அது முருக பக்தர்கள் மாநாடு அல்ல, மோடி பக்தர்கள் மாநாடு. அங்க வந்தவன் பூரா மோடி பக்தர்களை தவிர முருக பக்தர்கள் யாரும் கிடையாது. அவர் சொன்ன மாதிரி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரட்டப்பட்ட ஒரு கூட்டம் தான் அந்த கூட்டம். ஆகவே இந்த அறுபடை வீடுகளுக்கும் ஆண்டாண்டு காலமாக நம்முடைய முருக பக்தர்கள் சென்று வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தைப்பூசத்துக்கு வருகிறார்கள், பங்குனி உத்தரத்துக்கு வருகிறார்கள், சூர சம்கார.